சொல்ல வாரம்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவுனிங்க கூட்டந்த கூட்டந்த ஐயா அன்புதான் பிரதானம்லாம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசி சாட்டையால அது கிடைச்சாரு அப்படிதான் இது பரிசுத்த வேற விளக்கம் கொடுக்கறது கூடு சரியா அத அமைதியாரியா

ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்க யாராவது கேட்டீங்க நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு கன்னியாகுமரியில எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலைமார்வை மார்பை கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்கிற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுத்த குடிக்கிறவன ரோட்ல போட்டவங்க தானே நீங்க எல்லாம் ஏ இந்த நாட்டில் அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது புறவாக இருக்கும் பிள்ளைகளின் காலம் சும்மா வந்துகிட்டு ஆது இது என்பது கூடாது இது போர் இது போர் இறைமக்கள் ஏக இறைவன் அல்ல என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள்தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்திருக்க வேண்டும் செய்யத் தவறிட்டு அநீதிக்கு எதிரான புரட்சி தீய பற்றவைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அனைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிக்கிட்டு ஓடுகிற மகன் நான் பேசிருக்கேன் பேசிக்கிறேன் சும்மா சும்மா வந்து நம்ம வந்து பேசிட்டு இருக்கேன் வரலாறு திரும்புதுன்னா இதாண்டா வரலாறு திரும்புதுடா இதாண்டா திரும்புது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றேன் என்னையை மோதி

தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சிட்டு பேசுங்க அது கிறிஸ்தவன் மத்தியில் ஒரு இதா இருக்கும் அடுத்தபடியாக படிச்சா என்னன்னா இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அன்னை வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப புதுசு புதுசாக வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்ல அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமா நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில் ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய தெரிய வேண்டும் இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விதயங்களை அவர் சொல்லி இருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்கள்ல விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்கள்ல நாங்கள் சொல்லி அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த இடத்து ப்ரொசீட் இல்ல அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேட்கறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க அப்புறம் நீங்க கிறித்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யார் சொல்லுது ஏசு தோற்றுவித்தார் அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் அததான் நான் சொன்னேன் ஐயா சொல்லுங்க திருத்தூதர்கள் பணி பதினொன்றாவது பிரிவுல வாசிப்பாருங்க ிரு தூதர்கள் பணி அப்போஸ்தரிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசித்து பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குறாங்க ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தானே நான் சொன்னேன் யாருனா சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க சாட்டையால அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோவப்படுறீங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க கோபப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டை கிடைச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேச முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா சரி இல்ல இல்ல நான் என்ன சொன்ன வாரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டம் கூட்டம் ஐயா

காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே பேர் காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே பேர் ஐயா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களை சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க

இல்ல என்ன சொல்லு சொல்றாரு நீங்க பைபிள நல்லா படிக்கிறாரு ஒருத்தர் குரானை நல்லா நான் நான் தமிழர் இன வரலாற்றில் நல்லா படிக்க சொல்றேன் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் கேள்வி முதல்ல அதை நீங்க நினைக்கிற கிறிஸ்தவனுக்கு தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியனுக்கென்று தனி அரசியல் கிடையாது நீங்க இந்துக்கென்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல் ஒண்ணு கிடையாது ஒரே தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பெயர் அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசு என்ன நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும்போது அவன் இஸ்லாமத்திற்கு பாதுகாப்பு தேடும்போது அவன் இந்துக்கு தேடும்போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரங்களை வந்து இருக்கிற பிரச்சனை செய்யலாம் அமைதியா இருங்க முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறத நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்லை சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சி தான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல தான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படித்தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவில் இருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனான் நின்னு போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள எல்லாம் ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக ஐயா கவனிங்க மூன்றாவது பெரிய அது பெரிய நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தலில் இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து சீமான் ஒருத்தர் அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இங்க இந்த இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல இன்னைக்கு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கால ஆகுது நீங்க சிறிய கட்சி பெரிய கட்சின்னு நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னைய தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவ நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீல இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கயா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்கள் சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களை சிறுபான்மை அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் இருக்கிற நான் எப்படி மதவாதத்துக்கு எதிரானவன் சொல்லு எப்படி எதிரான தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா என் ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறித்தவ இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேசாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருட்டு பைய நீ என்ன பேசுன திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடன் போற்றுகிறவர்கள் நீ எல்லாம் உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது நீ சொல்ற பெரியாரியம் ஈவே ராமசாமி ஐயா சொல்றார் தன்னுடைய பிறந்த செய்தி இல்லை பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராம்சாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வருது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்ல எனக்கும் யாரும் அடிமை இல்ல இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்ம கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல ஒன்னுல கீழானவன் யாராரு பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பேரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த நமக்கு எவன் இருக்கேன் இது யாராவது இந்த கூட்டத்துல கேள்வி கேட்டிருக்கீல கேள்வி கேட்டிருக்கீல அப்புறம் கிறித்தவ மக்கள் கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிரு அரசியல் செய்கிறதை விட்டுரு இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை அமைதாரியா ஒரே ஒரு நன்மை சொல் உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை கோலையாக்குனதை தவிர அவன் சாதிச்சதாதான் இருக்க நீ என்னதுக்கு பயப்படுற நீ நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யாரு சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை தேசி மகன் மொழியால் இனத்தால் நீ கிறித்தவத்தை ஏற்றாய் கிறிஸ்தவ தமிழனாகல தமிழண்ணி கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற இஸ்லாமிய நீ தமிழனாகல தமிழண்ணி மார்க்கத்தை இருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு நீ யார் அதானடா கேள்வி அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு ஜோசப் பெஸ்கி அருளானந்தர் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சொல்ல வந்து இந்த மண்ணில் சொல்லுங்க சொல்லுங்க அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது பல்ல பயில பார்த்தா தொட்டா தீட்டு சாணான தொட்டாத்தீட்டுன்னு ஒரு சின்ன தான் இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத மூட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாறா பூச்செலையை திறந்து விடு இழிவண்ணா சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாய் இந்த நாய் வெள்ளக்காரண்ட் அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா பாரு இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுனா வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற யூகேப்ப எல்லாம் நம்மள தீட்டா தொட்டான் பார்த்து தீட்டுன்றான் போகாதன்றான் முழு வெள்ளையா இருக்கிறேன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டாண்டா இதாண்டா மதம் அதான்டா நடந்தது நீ படிக்காத நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதல ஈர்த்த காட்சி ஊத்துறா நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில் அவன் கட்டி இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா பைத்யக்காரப்பே இல்லை நான் படித்த கல்லூரி இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாஹிருசேன் கல்லூரி டாக்டர் கே ஜாகிருசேன் கல்லூரி இப்ராஹிமலி கஜி கே கே இப்ராய்மலி உயர்நிலை பள்ளி அதுல படிச்சவன் தான் இவளை பெயிஸ்ட்ருக்கேன் இதுல நீ வந்து பிடுங்கி பெரியார் படிக்க வைச்சாரு வேறும் படிக்க வச்சார் எங்க அப்பன் படிக்க வந்த அந்த ஆடு மாடு வந்து பணமரத்தை விழுத்துட்டு பைத்தியக்காரப்படா எங்க அப்பன் படிக்க வச்சாங்க கல் பெரிய ஆயி படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க வச்சா நான் படிக்கல என் பிள்ளைய படிக்கணும் தாண்டா என் தாத்தேன் என் தாத்தேன் உங்க பெரியார் கிட்ட ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்றா ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் சொல்றா பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன்டா என் தாத்தன் காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசியால படிக்க வர மாட்டேங்கிறான் நன்கூட கட்டாண்டா கையேத்தின்னா நன்கூட காமராஜ் அந்த நன்கொடைக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன் நூறு ரூபாய் சும்மா வரலாறு திரும்ப அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகள் என்றாலும் சும்மா வந்து இது கூடாது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அழைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணை விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் வேழ்ச்சிகரன் விழ்ச்சிகரன் சும்மா அனீதியை கண்ட அச்சம் கொல்லாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜியார் நபிகள் நாயகம் செல்லலாக வலைக்கு செல்லம் உண்மையான ஜியார் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனிபாவா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சிம்மா என்ன கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இருக்கு மலை மார்பை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீர்கள எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுத்த குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்க எல்லாம் எனக்கு என்ன பண்ணி நீ என்ன என்ன கேள்வி நீ இது போடு நான் இது வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடியும் தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன ஒண்ணும் இல்லை ஆனால் நிறைவு நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் என் தலைவன் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் அடைந்தால் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கு வரலாறு இல்லை ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போசி தோற்றார் சிபாதித்தனார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வா கூசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் என் முன்னவன் கி kiape विश्वநாதம அண்ணல் தங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனா ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவில் இன்னைக்கு உங்க எல்லாரும் சொல்ற என்னையை மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒத்தம் பிறந்த இந்தியன் திராவிடம்